Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு பணவரவுக்கு நிறைய சொல்லலாம். இதில் குறிப்பாக வந்து உங்கள் வீட்டோட தென்மேற்கு ரூமில் தென்மேற்குல பீரோவை வச்சு பீரோவில் வந்து பயன்படுத்தாத ட்ரெஸ்ஸஸ் எதுவும் வைக்காம வடக்கு பார்த்து பீரோவை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பணத்தை உங்களோட தங்கத்தை அந்த இடத்துல வைக்கும் பொழுது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். கூடுதலாக உங்களோட பணமோ தங்கமோ வைக்கிற இடங்கள்ல ஒரு 5 வெந்தயத்தை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து வைங்க, அல்லது ஒரு பச்சை துணியில் கட்டி வைங்க. இதுவும் அந்த இடத்துல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ப்ளஸ் வந்து உங்களோட ஹால்லையோ எந்த இடத்துலனாலும் சரி ஒரு யானை பொம்மை வந்து நீங்கள் வந்து உங்களோட தென்கிழக்கை பார்த்த மாதிரி உங்கள் வீட்டோட தென்கிழக்க யானை துதிக்கையை தூக்கி பார்க்குற மாதிரி ஒரு யானை பொம்மையும் வைக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, ஆனால் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோட செய்யுங்க. வீட்டை சுத்தமாக வச்சிருங்க. உங்களோட குறிப்பாக உங்களோட டாய்லெட்டை சுத்தமாக வச்சிருங்க. உங்கள் கிச்சனை சுத்தமாக வச்சிருங்க. டாய்லெட்டை வந்து நல்லா வந்து வாசனை உள்ள இதெல்லாம் பெனாயில் அதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டு டாய்லெட் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அது போலவே கிச்சனையும் நல்லா சுத்தமாக வைங்க. நல்லா மெல்லிசான ஒரு பாடல்களை கேளுங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தால் கூட இதெல்லாம் நல்ல ஒரு உங்கள் குடும்பத்தை ஒரு மேன்மைக்கு கொண்டு வரும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.